ஆர்வ கோளாறுல கேட்டிருக்கான். செட்டி என்ன சொன்னாரு?
செந்தூரான்.
செட்டி கப்பலுக்கு செந்தூரான் துணை, திருச்செந்தூரான் துணை இருக்கிறார் என்று நம்பிக்கையை அவர்கிட்ட போட்டுட்டு பாய்மரத்தை செலுத்தினாரு. அவர் என்ன வீணா போனாரா? பர்மாவுக்கு போனாரு, சிங்கப்பூருக்கு போனாரு, மலையாவுக்கு போனாரு, சைகோனுக்கு போனாரு, வியட்நாம் போனாரு, பிலிப்பைன்ஸ் போனாரு, எல்லா இடத்துலையும் கோலோச்சி பண்ணாரு. காரணம் நம்பிக்கை. அது மாதிரி வெறி வரணும். இந்த வெறி கதையெல்லாம் எதுக்கு சொன்னா, இதை வாங்கி கொண்டு போய் உங்க பிள்ளைகள்கிட்ட மருமக்க மாட்ட கொடுங்க. இப்படி சொன்னாங்க நிர்வாகிகள் சொல்லி கொடுங்க, அவர்களுக்கு வெறி வரும், வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லி. அண்ணா எவ்வளவு? 11 ரூபாய் ஒரு தரம், 11,300 ரூபாய் ரெண்டு தரம், 11,300 ரூபாய் ரெண்டு தரம். கேள்வி யாருக்கு?
501, 11 501.
11,501 ரூபாய். யாருக்கு கேள்வி?
நம்ம தான்.
உங்களோட கேள்வி.
எப்படி கேள்விங்க?
11,300 ரூபாய், 11,500 ரூபாய்.
எல்சிக்கு வெறி வந்துருச்சு.
வெறியெல்லாம்
அண்ணே, டாக்டர், வெற்றி பெறணும்னா வெறி வரணும். வெறி வராத யாருமே வெற்றி பெற்றதாக சரித்திரம் கிடையாது. 11,700.
800, 11 800, 800.
11,800. அண்ணா நிறைய பேர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றோம்ண்ணே. 12,001, 12,001 ரூபாய் ஒரு தரம். அண்ணா கேட்பவர்கள் கேட்கலாம். நிறைவா, அதாவது வெறி வரக்கூடிய காமாட்சி விளக்கு 11,200 ரூபாய், 12,200 ரூபாய்.
200, 12 12.
வெறிக்கு இன்னொரு விஷயத்தை சொல்றோம். நாங்க சத்திரத்தை கட்ட ஆரம்பிச்சோம். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு என்ன இருக்கு நினப்பு, இவங்களுக்கு அந்த பேர் மாற்றம்லாம் கிடைக்கவே கிடைக்காது, இவங்க வாழ்க்கை சிங்கி அடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியதுதான் அப்படின்னு கொஞ்சம் பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அதுல எல்லாம் ஒரு சிறு துளி கூட சந்தேகம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு சிவபெருமான யார் வந்தாருன்னு சொல்றோம், ராஜலிங்கம் சார் வந்தாரு, பேரை மாத்தி கொடுத்துட்டாரு. அப்புறம் அப்ரூவல் எங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைச்சாங்க. இவங்க சொல்லு, இப்ப நல்லா சொன்னவங்க எல்லாம் விட எங்களை அவதூறு சொல்லிக்கிட்டு இருந்தா பாத்தீங்கன்னா, அவங்கள பார்த்து எங்களுக்கு கோபமே வரலங்க. எங்களை வெளியேற்றவங்க யாரு? அவங்கதான். இந்த கட்டிடத்தை முடிக்க வேண்டும், நன்கொடைகளை பெற வேண்டும், பிரம்மாண்டமாக இருக்கும். எவ்வளவு நாளைக்குங்க பழைய வரலாறை பேசிக்கிட்டு இருக்குது. 213 வருடங்களுக்கு பிறகு பர்மாவில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் கட்டிட எத்தனை அதனால எங்களை எல்லாம் வெளியேற்றாங்க பாருங்க. அவர்களுக்கெல்லாம் சிரம் தாழ்ந்த நன்றிகள். அவங்களை பார்த்து எங்களுக்கு எல்லாம் கோபமே வர்றதில்லை. அவதூறாய் சொன்னவர்கள், வாட்ஸ்அப்ல எழுதினவங்க, என்ன ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, எங்களுக்கு நிறைவான மீட்டிங், மனசுல உள்ளதை தெளிவா சொல்லிட வேண்டியதானே, ஒன்றும் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி சிறந்த மங்கள பொருட்கள் ஏலத்திலே கலந்து கொண்ட நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து 11,000
12 200.
12,200 ஒரு தரம். 12,200 ரெண்டு தரம்.
நம்மளது எங்களது 12,200.
12,200 இங்க.
12,500.
எவ்வளவு? 12,300, 12,500.
500.
அண்ணா 12,500.
12,500.
ரெண்டு பேரும் 12,500.
600.
600.
12,600.
13. டாக்டர்
12,700. 12,900. 13,001.
டாக்டர் 13.
13,001. 13,001. அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்க போகின்ற காமாட்சி விளக்கு, நிறைந்த விளக்கு.
1300.
1300.
1300.
13,100.
எங்க கேட்கறாங்க?
நான் நினைக்கிறேன் இந்த விளக்குக்கு எங்கேயோ போயிரும் நினைக்கிறேன் நான்.
வெடி வந்து வெடி வந்து
உங்களுக்கே இந்த வேகமும் வெறி இருந்தா உங்க பிள்ளைகளுக்கு என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க.
100.
13,100 ஒரு தரம்.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, அடே.
13,100 ஒரு தரம். இன்னும் விலை இருக்கு. 13,100 ரெண்டு தரம். 13,200. அமெரிக்கா ஆட்சியெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஏத்துங்க. என்ன இந்தியாவில் இருக்கிற மாதிரி நூறு நூறா ஏத்துறியா?
டாலர்ல ஏத்துங்க ஆச்சி.
13,200 ஒரு தரம். 13,200 ரெண்டு தரம். 13,200 ரெண்டு தரம்.
300.
300.
13,300. 13,300.
13,500.
13,500. அமெரிக்க டாக்டர் 13,500 ஒரு தரம். 13,500 ரெண்டு தரம். நிறைந்த காமாட்சி விளக்கு இந்த மகா சிவராத்திரியின் மங்கள பொருள்
14.
14,000 ரூபாய்.
14,001 ரூபாய். ஒரு ரூபாய் சேர்த்துக்கிறேன். 14,001 ரூபாய் ஒரு தரம். அண்ணன் வெறி கொண்டு எடுக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் வெறி பிடிக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். வெறினா சண்டை போட்டுக்கிறது, முடியை பிச்சுக்கிறது இல்ல.
14,500.
14,500. அப்படி இருந்தா தானே ஜெயிக்க முடியும்.
மயிலே வெறி வரணும்.
ஆமா இல்லண்ணே, ஒரு உதாரணம் சொல்றோம். நாங்க ஜெயிச்சிருக்கோம்னா எங்களுக்கு கிடைச்ச வெறியினாலதான் ஜெயிச்சோம். எல்லாரும் நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு பணம் கிடைச்சிருக்காது சாமி.
டாக்டர் சார்,
கொஞ்சம் பேரு நீங்க கட்டி முடிக்க மாட்டீங்களா, உங்களுக்கு பணம் கிடைக்காதா, உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்காதா, உங்களுக்கு பேர் மாற்றம் கிடைக்காதான்னு சொல்ல சொல்ல எங்களுக்கு வெறி. அதனாலதான் வெற்றி கிடைச்சது.
டாக்டர் சாரோட
எவ்வளவு ரூபாய் அண்ணா? எவ்வளவு?
14,500.
14,500.
14,500 ஒரு தரம்.
டாக்டர்
டாக்டர் சார், டாக்டர்
14,500 ரெண்டு தரம்.
வெறி
15.
15 முடிச்சிருங்க.
வெறி வரணும்.
டாக்டர்
14,500 ரெண்டு தரம்.
வெறி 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 வரணும்.
15 முடிச்சிருங்க.
வெரி கேட்டாச்சுல்ல,
15.
யாருக்கு இந்த கேள்வி? யாருக்கு?
நான் மேடத்தோட சாந்தி
டாக்டர் தான்.
ஆட்சி ஆட்சி டாக்டர் ஒண்ணுதானே.
ரெண்டு ஒன்று தானே.
நீங்களே இதை சொல்லலாமா?
ஏய்,
14,500 என்ன டாக்டர்? 15,000 ஒண்ணா முடிப்போமா?
நாங்க தான் கேட்டிருக்கோம்
நீ
ஏங்க இவ்வளவு
14,500 ஒரு தரம், 14,500 ரெண்டு தரம். நிறைவான ஏலம் கேட்பவர்கள் கேட்கலாம். 14,500 மூன்று தரம். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர், நீங்க லண்டன்ல ஒரு வீடு, ஆஸ்திரேலியால ஒரு வீடு. மைக் அமர்த்தி முடியல.
அதான் டாக்டர் சார் ஒயரை
ஹலோ ஹலோ அண்ணா, ஒயரை பாருங்க.
எப்பா ஒயரை அமுக்கி விடுப்பா, ஒயரை அமுக்கி விடு லீடர்.
ஒயர் அமுக்கி விடுங்க. இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு.
பேராசிரியர் ஹலோ ஹலோ.
அது சுவிட்ச்
இல்லைண்ணா, இதெல்லாம் ஆன்ல தான் வச்சிருக்கேன்.
இல்ல இல்ல ஒயர் லீடு டாக்டர் சார் அங்கேருந்து வந்தாங்கல்ல, அப்ப கேமரா
இல்லை,
ஹலோ ஹலோ பாருங்க.
ஆனா பவர் சுவிட்ச் ஆனா இருக்கா?
ஆன்ல தான் இருக்கு.
ஏ பையா, செக் செக் செக்
சரி, பரவாயில்ல பரவாயில்ல
செக்.
பரவாயில்ல, சீக்கிரம் பண்ணுங்க.
இந்த மங்கள பொருள்கள் ஏலத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த நிர்வாகிகள், வந்திருக்கின்ற செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஆட்சிமார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அண்ணே வாங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்கண்ணே. அண்ணே எந்திரிச்சு வாங்க.
ஹலோ ஹலோ
ஆச்சு 15 ஒன்றே வச்சுங்க. 6 15 ஒன்றே வச்சுங்க. சொல்லுங்க.
மைக் இல்லை
இல்லை சொல்லுங்க, அதை அப்படியே ஃபுல் பண்ணட்டும்.
அண்ணா, இந்த மைக்கை சரி பண்ணுங்கண்ணா.
அது ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே, தெரியல.
வேற ஏதாவது சொல்லுங்க. இப்பொழுது இந்த காமாட்சி விளக்கை நிறைந்த ஏலமாக எடுத்த கன்றமாணிக்கத்தை சார்ந்த மிக உயர்ந்த மனிதர் சோலார் டாக்டர் நாச்சியப்பண்ணன் அவர்கள் அமெரிக்காவில் வசிக்கின்றார்கள். சாந்தி ஆட்சி அவர்களும் இங்கு வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நம் இதுவரைக்கும் அண்ணன் டாக்டர் வந்து ஒரு 10 தடவை காசிக்கு வந்திருப்பாங்க. ஏன் டாக்டர்? 10 டைம்ஸ்
கூட கூட 20 வாட்டி இருக்கும்.
கூட கூட.
இந்த பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் 10 தடவைக்கு மேல காசிக்கு வந்து எல்லா பணிகளையும் செய்திட்ட பெருமகனார் அவர்கள் இந்த காமாட்சி விளக்கை வெறித்தனமா எடுத்திருக்காங்க.
ஆச்சி நில்லுங்க, நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க ஆச்சி. அண்ணன் ஆச்சி சேர்ந்து நில்லுங்க, நில்லுங்க.
டாக்டர் அவர்களுடைய அவங்க வந்து லண்டன்
15,000 போட்டுருங்க.
15,001 ரூபாய், 15,001 ரூபாய்,
15,000 15,000 6 சுக்கிரன்.
15,001 ரூபாய், 15,000 ரூபாயை போட்டுக்கோங்க.
ஆ ஆ ஆ சுக்கிரன்.
6 வருவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ
டாக்டர் அவர்களும் சாந்தி ஆட்சி அவர்களும் இப்ப வந்து பிரம்மாண்டமான மாளிகையை அவர்கள் நியூ ஜெர்சியில் வைத்திருக்கிறார்கள். நாங்கள் கண்கூட பார்த்தோம். அவர்களுக்கு துபாயிலே ஒரு மாளிகை இருக்கிறது, லண்டனிலே ஒரு மாளிகை வாங்க வேண்டும் மற்றும் கனடாவிலே ஒரு மாளிகை வாங்க வேண்டும் என்று நம் அனைவரின் சார்பாக வாழ்த்தி இந்த காமாட்சி விளக்கை கொடுப்போம். கொடுங்க doctor.
அண்ணா செந்தி அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அண்ணா இங்க பாருங்க.
செந்தி அண்ணா முன்னாடி வாங்க.
அண்ணா இங்க பாருங்க, அப்படியே எல்லாரும்.
செந்தி அண்ணா முன்னாடி வாங்க.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே.
அண்ணே எல்லாருமே சாப்பிட்டு 8 மணிக்கு அசம்பிளா இருக்குன்னு சொல்லிருக்கேன்.
ஓகே.
Hello hello, check check check. Bhaiya perfect, thank you very much doctor. ஏலத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், பெரியவர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அசம்பிளா இருக்கு.
சோலார் யூனிட்டே
ஆமா, நம்ம 76 ஊருக்கும் காசு சத்திரம் புதிய பில்டிங்ல கட்டி போட்டிருக்க எல்லா சோலாரும் அவங்க தான் செய்து கொடுத்திருக்கார்கள். அமெரிக்க வாழ் நகரத்தார் பெருமக்கள் நன்கொடைகளை கொடுத்து சோலார் பவுண்டேஷனின் மூலமாக பரவாயில்ல. வாழ்த்துக்கள் தம்பி. உங்க பேர் என்ன?
சஞ்சித்.
ரஞ்சித். சஞ்சித். சஞ்சித் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆச்சி, நீங்க அவர் ஆத்தவா?
ஆமா.
பையனுக்கு ஆக்கமும் ஊக்கமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு வரணும்னா உங்க கையில தான் இருக்கு.
கண்டிப்பா.
செட்டியார் கையில செகண்டரி தாங்க. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வையோம்னா கூட என்ன வச்சிருக்காங்கன்னா அரசாளுடா அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை கூட சொல்றது இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசை நீ ஆழ்வாய் கோபத்தோட சொல்றது.
சிவபெருமான் பாருங்க எப்படி ஒரு லீலையை பண்ணியிருக்காருன்னு. கல்யாண காலத்துல நிறைவா என்ன நடக்கும்னா, அந்த பேசி சொல்லிக்கிட்டு கிளம்புறப்ப சீதன பணத்தை கொடுத்து வாங்கல, கடைசி ஒரு சின்ன பிள்ளை கையில கொடுத்து சாமி வீட்டுக்கு கொடுத்துருவாங்க.
மிக்க மகிழ்ச்சி. சஞ்சித் அவர்கள் வந்து இந்த குழந்தைகளுக்கு உண்டான பேகு, பள்ளிக்கூடம் எல்லாம் வாங்கினது. அதுக்கப்புறம் நகரத்தார்கள் என்ன சொல்லுவாங்கன்னா பட்டு கிடப்பா அப்படிம்பாங்க.
இப்ப நான் அந்த வார்த்தை சொல்ல வந்தேன்.
இப்பெல்லாம் ஒரு பிள்ளைய கூட சொல்றது இல்ல. அது என்ன அர்த்தம்? நீ உன் உடம்பு சரியில்லாம பட்டில் நீ கிடப்பாயடா சொல்ற வார்த்தையை பாருங்க, பாசிட்டிவிட்டி.
பட்டியல் கிட.
அந்த மாதிரி ஆக்கமும் ஊக்கமும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டுமா அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மங்கள பொருள்கள் ஏலத்திலே நாங்க வந்து கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு, இந்த வருஷம் மங்கள பொருள்கள் ஏலத்தை வேணா போஸ்ட்போன் பண்ணிவிடுவோமா அப்படின்னு நினைக்கல. சும்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன டிஸ்கஷன். ஆனா எவ்வளவு போனாலும் பரவாயில்லைங்க, ஏலத்தை வச்சுக்குவோம்னா அந்த தொடர்ச்சி விட்டு போயிடாம இருக்கணும் அப்படின்னு எல்லா நிர்வாகிகளும் சொன்னாங்க. அதற்கு இணங்க இன்றைக்கு மங்கள பொருள்கள் ஏலத்திலே 2,86,837 ரூபாய் நன்கொடையாக மங்கள பொருள்கள் ஏலத்திலே வந்திருக்கின்றது. இதற்கு ஏலத்தில் எடுத்த நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், ஏலத்தை எடுக்க வேண்டும் என்ற நினைத்த நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள் அனைவருக்கும் காசு சத்திரத்தின் சார்பாக நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இதுக்கு உண்டான பணத்தை நீங்க எதுவுமே எங்களுக்கு கைகளில் கொடுக்க கூடாது. QR code இருக்கு, எல்லாரும் போட்டோ எடுத்துக்கங்க, QR கோட்ல அனுப்பிச்சிருங்க, இல்ல பேங்க்ல டிரான்ஸ்பர் பண்ணுங்க. ஒரு ரூபாய் கூட நாங்கள் கைகளில் பெற்றுக் கொள்வதில்லை. கேஷ்லெஸ் டிரான்சாக்சன் ஆயிடுச்சு காசு சத்திரம். இது மட்டும் இல்ல, எங்களுக்கு அப்புறம் அடுத்த டேர்ம் வரப்போறா பாருங்க, அவங்களே இதை ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணணும்னா நகரத்தார்கள் கேட்கணும், கேஷ்லெஸ் டிரான்சாக்சன் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஒரு காலகட்டங்கள்ல 4 லட்சம் ரூபாய் இந்த சத்திரத்திலேயே பணம் புழக்கத்துல இருந்துச்சு, சேல்ஸ், சாப்பாட்டுக்கு எல்லாம். சோ தவறுகள் எங்க நடக்குது அப்படின்னா, என்னைக்கு கட்டுக்கட்டா பணம் டிரான்சாக்சன் ஆகுதோ அங்க சில தவறுகள்லாம் நடக்கத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது, இது இயல்பு. அதனால நீங்க எல்லாரும் உங்க பணத்தை த்ரூ ஆன்லைன்லயோ த்ரூ பேங்க் மூலமாவோ இல்ல ஜிபேலயோ பண்ணிருங்க.
யூபிஐ பேமெண்ட்ல எப்ப நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ 1 or 2 மந்த்ஸ்ல நீங்க அனுப்பிச்சு வச்சிருங்க. மிக்க மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா எங்களுடைய பருவம் ஏப்ரல் 5ஆம் தேதியோடு நிறைவு பெறுகிறது. அதுல நாங்க போயிட்டு ஏலத்தை நாங்க விட்டோம், கொஞ்சம் பேருக்கு பாக்கி அப்படின்னு உங்க பேர்களை போட்டு நாங்க அதை எழுதணும். அதுதான் இயல்பு.
அதனால முடிஞ்ச அளவு ஏப்ரல் 5க்குள்ள.
அப்படி நாங்க எழுத விரும்பல. உங்களுக்கு ஏப்ரல் 5க்கு இன்னொரு 55 நாள் 52 நாள் இருக்கு. அதுக்குள்ள எல்லாரும் தோதுப்பட்டுச்சுன்னா கொடுத்துருங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவோங்கிறதையும் சொல்லிடுறோம். உங்க பேரை போட்டு பாக்கி ஏல பாக்கி அப்படின்னு அதை எழுதி வைப்போம். அப்படித்தான் சொல்லணும் நாங்க. அதான் நியதி. அது பேர் எழுத வேண்டாம்னு நினைச்சா கொடுத்துருங்க, பரவாயில்லண்ணே நாங்க அடுத்த பருவத்துக்கே கொடுத்துக்கிறோம் அப்படின்னு you can pay இருக்கிறோம். ஆனா முடிந்த வரைக்கும் கொடுத்துருங்க. எல்லாம் சின்ன சின்ன தொகைகள் தானே. மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி.
7:50க்கு இங்க எல்லாரும் அசம்பிளி சாப்பிட்டுட்டு
எல்லாரும் 7:50 இங்கு வந்து விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கேட் நம்பர் 1, யாராவது வீல் சேர்ல போறீங்க, நடக்க முடியல, சீக்கிரமா போயிடணும் அப்படின்னா கேட் நம்பர் 1 கிட்ட அன்னபூரணி கோயில்கிட்ட போய் இருங்க. இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி முக்கியமான செய்தி, மகிழ்ச்சிகரமான செய்தி. நமது அன்பிற்கும் பண்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் பொருளாளர் ஆறாவயல் தந்த நல்ல முத்து நல்ல வைரம் அண்ணன் அவர்களுக்கும் அழகம்மை ஆட்சி அவர்களுக்கும் மார்ச் மாதம் 28ஆம் தேதி
வாங்க வாங்க, அவங்கள கூப்பிடுவாங்க.
70 பீமரத சாந்தி நடைபெற உள்ளது.
போங்க.
வந்திருக்கின்ற அனைவரும் அண்ணன் அவர்கள் சார்பாகவும், அதாவது செந்தியண்ண சார்பாகவும், நம்ம அழகம்மை ஆட்சி சார்பாகவும் வந்து கலந்து கொண்டு அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்லுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை
அண்ணன் அவருடைய பணி போற்றுதலுக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. இந்த காசி சத்திரம் இருக்கிற வரைக்கும் அவருடைய பெயர் விளங்கும், அவருடைய பெயர் பறைசாற்றப்படும் என்பதை சொல்லி அவருடைய விழாவில் கலந்து கொண்டு அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க சொல்லிட்டு.
அந்த 28/3/2026 தேதி இவர்களுக்கு பீமரத சாந்தி நடக்கிற அன்னைக்கே சென்னையிலிருந்து கச்சாலீஸ்வரர் கோவிலுக்கு நமது காசி சத்திரத்தின் சார்பாக சம்போ என்கின்ற நிகழ்வு தொடங்கப்பட்டு மிகச்சரியாக ஓராண்டு நிறைவு பெறுகிறது. அந்த நிகழ்வுக்காகவும் இதை ஏற்பாடு செய்த அந்த குழுவினர்களுக்கும் மற்றும் PLM Muthaiya வலையப்பட்டி தந்த ஒரு அற்புதமான மனிதர் அவர்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த நகரத்தார்களின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும்.
அன்னைக்கு உணவு ஏற்பாடு ஸ்பான்சர் பண்றாரு.
அன்னைக்கு வேற ஏதாவது சொல்லணும்னு சொல்லிடுங்க, சேர்த்து சொல்லிடுறேன். அன்னைக்கு அங்க சென்னையில தானே, சென்னையில இருக்கிறவர்கள் இந்த நிகழ்வுக்கு வர இயலாதவர்கள் சென்னையில கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு போய் கலந்துக்கங்க. கச்சாலீஸ்வரர் அந்த சிவபெருமானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு அன்னைக்கு வந்து டிஃபனை வந்து கம்ப்ளீட்டா ஸ்பான்சர் செய்பவர்கள் நம்ம பொருளாளர் திரு செந்தில்நாதன் அவர்களும் அழகம்மையாட்சி அவர்களும். அவர்கள் நீடூழி காலம் வாழ எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதன் இப்ப 70 தான் பண்ணிக்கிறாங்க.
அவங்க 75 படிக்கணும், 80 சதாபிஷேகம் படிக்கணும், 90 கனகாபிஷேகம் பண்ணிக்கணும், 100 பூர்ணாபிஷேகம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று நம் அனைவரின் சார்பாக எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதரையும் அன்னபூர்ணி தாயாரையும் விசாலாட்சி தாயாரையும் வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் எங்க இருந்தாலும் 7:50க்கு இங்கே வந்துருங்க. நன்றி, வணக்கம்.
தலைவர், அது மட்டும் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் தலைவர்.